Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து பயனுள்ள நல்ல ஒரு சமையல் டிப்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட Kiki cooking சேனலில் கிடைக்குங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸாக தான் அமையும். அதனால் எந்த ஒரு டிப்ஸுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பாருங்கள். இதில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்றதை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட் ஸ்டெப் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃப்ரிட்ஜ் மேலே வந்து சில பொருட்களை நம்ம வந்து வைக்கக்கூடாதுங்க. நம்ம அப்படி ஃப்ரிட்ஜு மேலே வந்து நிறைய பொருட்களை வச்சுருப்போம் இல்லைங்களா, தேவையில்லாத பொருட்களை நம்ம அதிக அளவு வைக்கும் பொழுது அதனால் உங்களுக்கு பெரிய அபாயகரமான விஷயம் கூட நடக்க வாய்ப்பு இருக்குங்க. இதை நீங்கள் வந்து நல்லா கவனமாக கேட்டுட்டிங்கன்னா இனிமேல் நீங்கள் இந்த பொருளெல்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜ் மேலே வைக்க மாட்டீங்க. சிலர் வந்து தங்களுடைய ஃப்ரிட்ஜு பெட்டியில் வந்து தூசி படியாமல் இருக்கிறதுக்கு பிளாஸ்டிக் அப்படி இல்லைன்னா வந்து துணியால் மூடி வச்சிடுறாங்க. இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து ரொம்பவுமே வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியதுங்க. இது போல் நம்ம வந்து மூடி வைக்கக்கூடாது, சரிங்களா? அதே போல் வந்து நம்ம ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், மைக்ரோவேவ் போன்ற நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஹோம் அப்ளையன்ஸ் எல்லாமே வந்து பராமரித்து வச்சுக்கிட்டனாலும் அதில் வந்து அடிக்கடி பழுது ஏற்படுதுன்னா நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம சில தவறுகள்லாம் வந்து செய்வோம். அது நமக்கே தெரியாமல் தான் செய்வோம். அது நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா இந்த உபகரணங்கள்லாம் வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போகாமல் இருக்குங்க. அதே போல் ஃப்ரிட்ஜ் மேலே வந்து சில பொருட்கள் நம்ம வைக்கிறதுனாலேயே வந்து அது அதிக அளவில் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பலர் வந்து ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து மைக்ரோவேவ் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் இது வந்து ஃப்ரிட்ஜு ஏற்கனவே அதிக வந்து ஹீட்டை வந்து வெளியிடுது இல்லையா, அதனால் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து வெப்பம் அதிகமாக வந்து வெளியேற்றது வந்து குறையுங்க. மைக்ரோவேவ்லேருந்து வர இந்த ஒரு ஹீட்டுமே வந்து அதிக அளவில் வந்து ஹீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிற வாயு வந்து கசியும், கம்ப்ரஸருமே வந்து சேதம் ஏற்பட்டு ரொம்ப பெரிய பிரச்சனையை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நீங்கள் இதை வந்து தவிர்த்துடுங்க. ஃப்ரிட்ஜுக்கு மேலே மைக்ரோவேவோ இல்லை வேறு ஏதாச்சும் வந்து நல்ல எலக்ட்ரிக்கல் ஐட்டமோ வைக்காதீங்க. அதே போல் வந்து சிலர் வந்து தங்களுடைய ஃப்ரிட்ஜு பெட்டியில் வந்து தூசி படாமல் இருக்கிறதுக்கு பிளாஸ்டிக் அப்படி இல்லைன்னா துணியால் வந்து நல்லா மூடிடுறாங்க. ஆனால் இது வந்து ஃப்ரிட்ஜுக்கும் அதிக அளவு தீங்கு கொடுக்குங்க. அதிக அளவு ஹீட் அதுலேருந்து வெளியேறதையுமே வந்து தடுக்குது. அதனால் வந்து நம்ம அதுக்கு மேலே வந்து தூசி படாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக்கோ இல்லை நல்லா வந்து திக்கான துணியோ வச்சு மூடக்கூடாது. இதுவுமே வந்து ஃப்ரிட்ஜ் சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு சிலர் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து உணவில் வந்து சேமித்து முன்னாடி வந்து அதை சூடுபடுத்தி எடுத்துருவாங்க. ஆனால் வந்து ஃப்ரிட்ஜு மேலேயே அதை வந்து வைக்கிறாங்க. இப்படி நம்ம சூடான பொருட்களையும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் மேலே வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயங்க. அதை இனிமேல் நீங்கள் வந்து செய்யாதீங்க. ஃப்ரிட்ஜில் வந்து வெப்பத்தை வந்து அதிகமாக இது வந்து கொண்டு வருது. இதனால் கம்ப்ரஸர்லேயும் அதிக அளவு வந்து சுமை ஏற்பட்டுருது. இதனால் வந்து குளிர்சாதன பெட்டியுமே வந்து தன்னுடைய செயல்திறனை வந்து இழந்துடுது, சரிங்களா? இது போல் வந்து நம்ம வந்து டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய வீட்டில் இருக்க ஹோம் அப்ளையன்ஸ் பொருட்கள்லாம் நீங்கள் பாதுகாக்க முடியும். இனிமேல் ஃப்ரிட்ஜ் மேலே வந்து நான் சொன்ன இந்த பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து வைக்காதீங்க.
நெக்ஸ்ட் டிப், நம்ம நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து எல்லா வகையான சமையலுமே வந்து கருவேப்பிலை வந்து நம்ம சேர்க்குறோம் இல்லைங்களா? இது வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான டிப்ஸுங்க. கருவேப்பிலை வந்து நம்ம ரசாயன பூச்சிக்கொல்லி எல்லாமே வந்து அதில் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம அதை அப்படியே வந்து சமையலில் சேர்க்கும்பொழுது சாம்பார், ரசம் இது போல் உணவெல்லாம் நம்ம வந்து கருவேப்பிலை வாசனை தருவதோட நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கு இல்லையா, அதுக்காக வந்து நம்ம சேர்ப்போம். இப்படி நம்ம சேர்க்கப்படும் பொழுது அதில் இருக்கிற பூச்சிக்கொல்லிகள் மூலமாக வந்து உணவுக்கு வந்து நமக்கு ஆபத்து கொடுக்கக்கூடிய பிரச்சனை இருக்குங்க. இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். அது என்ன செய்யலாம்னா, உப்பு அதுக்கப்புறம் வந்து வினிகர் இது சேர்த்து நம்ம ஒரு தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பையும் 2 டேபிள் ஸ்பூன் வினிகரையுமே ஒன்றா கலந்துட்டு அது கூட வந்து 1 லிட்டர் தண்ணீரை நம்ம சேர்த்துக்கலாம். அந்த கரைசல் கருவேப்பிலை கொத்துக்களை நல்லா வந்து மூழ்கி இருக்கிற மாதிரி நம்ம வச்சுருக்கலாம். நம்ம எவ்வளோ வந்து கருவேப்பிலை தேவைப்படுதோ அதை நல்லா மூழ்கி 10 to 15 நிமிஷம் நம்ம போட்டு வச்சிடணுங்க. நம்ம வந்து இது போல் செய்யும்பொழுது அந்த உப்பு இலை மேலே நல்லா படிஞ்சிருக்கிற அசுத்தங்கள், தேவையில்லாத ரசாயனங்கள் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துடும். இப்படி செய்யும்பொழுது நீங்கள் அதுக்கப்புறம் பயப்படவே தேவையில்லை. கருவேப்பிலையை நீங்கள் வந்து சமையலில் சேர்க்கும்பொழுது அதில் இருக்க ரசாயனங்களால் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் உங்களால் வந்து கருவேப்பிலையை மெயின்டைன் பண்ணிட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அதே போல் நம்ம கருவேப்பிலையை புளி தண்ணிலையும் நம்ம மூழ்கி எடுத்துடலாம். புளிப்பு சுவையுடைய புளி இயற்கையாக வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையுடையதுங்க. புளி எப்போவுமே நமக்கு வந்து சீக்கிரமாக நல்லா சுத்தம் பண்ணி கொடுக்கும். அதனால் வந்து இது போல் கருவேப்பிலையை நம்ம வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பூச்சிக்கொல்லி பிரச்சனையில இருந்தெல்லாம் தடுக்கிறதுக்கு அதுலேயுமே நம்ம வந்து மூழ்கி நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்துட்டோம்னு சொன்னால், கழுவி எடுத்துட்டோன்னா நல்லா வந்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சாலே போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே வந்து உங்களுக்கு கருவேப்பிலை வந்து நல்லா பூச்சிக்கொல்லி உரம் இல்லாமல் உங்களுக்கு வந்து கிடச்சிடும். இனிமேல் நீங்கள் இது போல் மெத்தடை ஃபாலோ பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பெண்களுக்கெல்லாம் பிடிச்ச ஒரு டிப்ஸ் தாங்க. இது என்னென்னா வந்து எலுமிச்சை பொடி கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேனையும் சேர்த்து நம்ம கஸ்தூரி மஞ்சள் கலந்து வாரத்துக்கு 2 முறை தேய்ச்சி நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா உடலில் இருக்கிற தேவையற்ற அழுக்கெல்லாம் நீங்கி முகமுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், அதே போல் நம்ம எலுமிச்சை பொடி கூட வந்து ஒரு ஸ்பூன் முல்தானி மட்டி இருக்கு இல்லையா, நம்ம இதை வந்து வாங்கிட்டு அந்த பவுடரை சர்க்கரை மற்றும் பால் கலந்து நம்ம கழுத்து, கை, முட்டி இதெல்லாம் தேய்ச்சினோன்னா அதில் இருக்க கருமை எல்லாமே வந்து நீங்கிடுங்க. இது போல் முட்டிகள் ரொம்ப கருமையாக நம்மளுடைய பாடி பார்ட்ஸ் எது இருந்தாலுமே அதில் வந்து உங்களுக்கு நல்லா வந்து க்ளோ கொடுக்கறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், சில மருந்து டப்பா மேலே இருக்கிற இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு சரியாக தெரியலன்னு சொன்னால், உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு டார்ச் லைட் எடுத்து அந்த வெளிச்சத்தை அந்த எழுத்துக்கள் மேலே காட்டணும்னு சொன்னால் நல்லா பளிச்சுன்னு தெரியுங்க. ஈஸியாக நம்மளால் வந்து மேலே என்ன இருக்குன்றதை படிச்சிட முடியும். நெக்ஸ்ட் டிப், நம்ம செருப்புலாம் வந்து அடுக்கி வைப்போம் இல்லையா நம்ம வீட்டில், அந்த அலமாரிக்கு அருகில் எப்போவுமே ஒரு டப்பாவில் வந்து நாப்தலின் உருண்டையும் நம்ம போட்டு வச்சிடலாம். இது போல் நாப்தலின் உருண்டைகளெல்லாம் நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வைக்கும்போது ஷூக்களை கழட்டியதுமே சில நாப்தலின் உருண்டைகளை கூட நம்ம ஷூக்களில் கூட நம்ம போட்டு வச்சோன்னா அதில் பூச்சி எதுவும் அண்டாமல் இருக்கும். அதே போல் பேட் ஸ்மெல்லெல்லாம் வராமல் உங்களுக்கு வந்து ஷூக்கெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இனிமேல் நீங்கள் செருப்பு அடுக்கி வைக்கிற அலமாரி பக்கத்தில் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஒரு பேட் ஸ்மெல் எதுவும் வராமல் தடுத்துடுங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து நைட்டில் சமையல் அறையை சுத்தம் செய்கிறப்போ ஒரு டம்ளர் வெந்நீரில் 2 ஸ்பூன் உப்பை கரைச்சி நம்ம நல்லா வந்து ஜிங்க்கு நம்ம சமையல் அந்த மேடையில் இருக்குல்லையா அது மேலெலாம் தெளிச்சிட்டோன்னு சொன்னால் நல்லா வந்து சுத்தமாயிட்டு உங்களுக்கு வந்து நீட்டாக கிடச்சிடும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். வீட்டில் இருக்கிற எவர் சில்வர் குழாய்களில் வந்து உப்பு படிஞ்சு நம்மள மங்கலாக இருக்கும் இல்லையா, அதுக்கு நம்ம 2 ஸ்பூன் விபூதியும் சம அளவு உப்பு தூளும் கலந்து ஒரு ஈரமான துணியில் வந்து நம்ம குழாய் மேலே நல்லா வந்து அழுத்தி தேய்ச்சி விடும்பொழுது நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து எவர் சில்வர் குழாயில் நம்ம வீட்டில் இருக்கு இல்லையா அதெல்லாம் நீட்டாக வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி வச்சிட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய டேப் எல்லாமே வந்து நல்ல ஒரு பளிச்சுன்னு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மேலும் இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இது போல் உங்களுக்கு தகவல் எல்லாமே கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting Kiki cooking. மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.